இப்போ நல்லா கீழே இருந்து எப்படி சுத்து வந்து வர்றா டேய்.
காம்சன் போட்டு விடு. அடிச்சு இன்னும் ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டோம் நூறு ரூபாயில.
வா வா. நான்
ஐ குரோ, நீங்க அழகான இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு.
வணக்கம், நானும் யோகி. இப்போ நான் நிற்கிற இடம் எங்கன்னு சொன்னால் கோல்பேஸ் பீச்சில் தான். எங்கன்னா கொழும்புல இருக்கிற கோல்பேஸ் பீச். நேற்று நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு நோக்கி பயணம் செஞ்சு பைக்கில் இப்போ வந்து இதில் வந்து நிற்கிறோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கோல்பேஸ் பீச் அப்படி க்ரௌடாக இருக்குது. என்னத்துக்குன்னா நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ் நடக்க போகுது. அதால் வந்து இன்றைக்கு வந்து நல்ல க்ரௌடாக இருக்குது. அதை தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்து நிற்கிறோம். இங்கால நிற்கிற விவேக் வந்து வாயடிச்சு போனார். என்னத்துக்கண்டா அப்படி க்ரௌட் டிராஃபிக்கில் வேறு களைச்சி போனோம்.
இந்த முறை தான் பெஸ்ட் டைம் கோல் பேஸ்க்கு வந்தது.
ஓ சரி என்னட்டு இப்போ இதில் வந்து நிற்கிறோம். அப்படி என்னைக்கு இந்த பீச்சில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு நாங்கள் அப்படியே மாலுக்கு போக போகிறோம்.
சரி, உங்களுக்கு இது பெஸ்ட் டைமா?
உனக்கு இந்த ஃபஸ்ட் டைம் என்ன மாதிரி இது?
எனக்கு இதுதான் பெஸ்ட் டைம். உனக்கு?
ம் நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு தடவை இங்கே வந்திருக்கேன்.
உனக்கு?
வேலை செய்கிறது இங்கே தானே, அதால் வந்து இந்த முன்னுக்கு பீச்சில் எல்லாம் வந்து பார்த்துட்டு போவேன்.
நானு
இன்றைக்கு வந்து நல்ல இதாக இருக்குது. அப்படியே போய் மாலையும் பார்ப்போம். நல்ல இந்த பெரிய கிறிஸ்மஸ் மரங்கள் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுக்கணுமா மாலை. அப்படியே போய் மாலையும் பார்த்துட்டு இதையும் பார்ப்போம். இரவு பன்னெண்டு மணி அப்படி கொச்சிக்கடை அந்தோனியார் கோயிலுக்கும் போக போகிறோம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைக் வந்து நாங்கள் பைக்கில் தான் வந்தாங்க. பைக் வந்து பார்க் பண்ணாங்க. டிக்கெட் வந்து நூறுரூவா எடுத்த பேர். கோல்பேஸ் பீச்சுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். அப்படியே இதில் இருந்து பாருங்க எவ்வளோ பேர் நிற்கணுமெண்டு. நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக வந்து இதில் வந்து அப்படியே பாருங்க பேக்லாம் வச்சு இதுல இருந்து சாப்பிடுவோன்னு இருக்கணும்.
நம்மளும் ஒரு சாப்பாடை கட்டிட்டு வந்திருக்கலாம், டக்குன்னு உட்காந்து சாப்பிட்டுருக்கலாம்.
சாப்பிட தானே காசு இல்லை. அப்படி அந்த பக்கம் பாருங்க, அங்கே வந்து எவ்வளோ பேர் நிற்கணுமெண்டு. அப்படியே கிட்ட போய் சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு எல்லாம் அதில் நடக்குது. அதில் பாருங்க இறால் வடை, இங்கால வந்து வடை, மேலே வந்து நண்டு எல்லாம் இருக்குது. மீனெல்லாம் பொரிச்சு ஒரு நல்ல வாசம் ஒன்று அடிக்குது. மீனை வாசத்தை பார்த்தீங்க எப்படி?
ஓ, இதுக்கு ஸ்பான்சர் நான் தான். என்ன ஒண்ணு தரும்.
ஸ்பான்சர் ஸ்பான்சர் வந்தாங்க விவேக் தான். இந்த வடை வந்து நூறுரூவா.
ஆ, நாங்க வந்து
அடுத்து இது வந்து இருநூறுவா. சாப்பிடு, நல்லா இருக்கு வேறு. எனக்கு ஒன்று உனக்கு தான் வேணுது. எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நூறு ரூபாய்க்கு.
ம் உள்ளுக்கு வந்துட்டோம்.
பாபா
புதுசாக கட்டின பில்டிங்கை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வளமையாகவே அந்த இடம் வந்து அப்படி தான் இருக்கும். அப்படியே கீழே பாருங்க, இங்கால பக்கம் ஃபுல்லாக எவ்வளோ பேர் நிற்கணும் வந்து. ஒரு லட்சக்கணக்கில் தான் இந்த இடத்துல வந்து இன்றைக்கி ஆட்கள் நிற்கணும். இங்கால வந்து நிறைய விளையாட்டுகள்லாம் நடக்குது. இந்த விளையாட்டு வந்து யாழ்ப்பாணத்துல எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க அப்படின்னு. பீச்சில் வந்து பட்டம் ஏற்றுறதுக்கு இதில் பட்டம் எல்லாம் வைக்கணும். நீங்கள் வந்தால் பட்டத்தை ஏற்றி பார்க்கலாம். பஞ்சு முட்டாசு எல்லாம் வைக்கணும். அடுத்தது இதில் பாருங்க, இதை தான் நான் தூரத்தில் இருந்து காட்டியிருப்பேன். ஆனால் இது வந்து ரொட்டேட் பண்ணுறது பயங்கரமாக இருக்கு. என்ன
ஆ, வீட்டுக்கு போறீங்களோ?
எப்படி இருக்குன்னு பாருங்க. அதில் நல்லபடியாக ரொட்டேட் ஆகுது.
ஆ, சரி சரி.
இது வந்து நாங்களும் போகலாம் போகலாம்னு தான் பார்த்து நாங்கள்.
அன்கால் பேசல.
ஆனால் இதுக்கு வந்து இப்போ போகிறது கையில் காசு காணாது.
இந்த இவெண்ட்டை வந்து செய்யறதுக்காண்டி இதில் எவ்வளோ பேர் நிற்கணும்னு பாருங்க. இவ்வளோ பேரும் அந்த இதில் வந்து சுற்றுறதுக்காண்டி தான் நிற்கணும் லைனாக. இந்த பாதையால் நடந்து வர்ற வழியில் இதில் வந்து ஒரு குரோடு ஒன்று இருந்தேன். என்ன குரோடு ஒன்று வந்து பார்த்தா இது வந்து ஒரு விளையாட்டு ஒன்று தான். நூறுரூவா கட்டி எங்க விவேக் டேய் வடிவா எரிஞ்சிட எரியாட்டிக்கு எரியாட்டி ஒன்று அப்படியே விட்டுட்டு போடுவேன்.
வேகப்படி வேகப்படி
இதுல எவ்வளவு நூறுரூவாயே? அடே வடிவா எரிஞ்சிடுறா.
மூன்று பண்ணுங்க.
இதுல தான் மூணு போல் குடிக்கணும். அந்த மூணு போல்லேயும் இதை எரிஞ்சு விழுத்துனா ஏதாவது ப்ரைஸ் குடிக்கணும். எனக்கு சரியா தெரியல, பார்ப்போம். விவேக் எரி
ஒரு எனர்ஜெட்டிக்கா தாடா. என்ன இருந்தா சரி, இன்னைக்கு அடிச்சுட்டு தான் போறது.
கொஞ்சம் முன்னுக்கா போயிருக்கீல்ல அது. டேய் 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 நீ எரிவாண்டு நம்பிக்கை இருக்கு, எரி வேற லெவல். என்ன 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 தெரியுமா?
டெடியா டெடியா சல்லியான்னு கேக்குறான். என்ன
எவ்வளோ காசு தெரியணும்?
ஆயிரம் ஆயிரம் காணும்.
சரியா வேணும், பெட்ரோல் அடிக்கலாமா?
எவ்வளோ கட்டணம் இருக்கு?
ஏ நூறுரூவாண்ணா.
நூறுரூவா கட்டி தான் அடிக்கணும்.
ம்
நூறுரூவா கட்டி
நூறுரூவா கட்டி நீங்கள் அந்த மூன்று மூன்று வந்துலேயும் அவ்வளோ விழுத்துனா
ஆயிரம் ரூபா.
அதில் போட்டிருக்க அமௌண்ட் வரும். ஒரு பந்தில் விழுத்துனா ரெண்டாயிரம் நினைக்கிறேன். ரெண்டு போலில் விழுத்துனா ஆயிரம், மூணு போலில் புள்ள விழுத்துனா நூற்றம்பது.
நாங்க வந்து இப்போ அடிச்சு இன்னும் ஆயிரம் ரூபா எடுத்துட்டோம். நூறு ரூபாயில
வா வா வந்தது. ஆனால் இது அப்புறம் திரும்ப இங்கே வந்தால் கிடைக்கும். போகிற வழியில தான் இதில் வந்து மூணு போலில் வந்து இறங்கி விழுத்தினா
ஆயிரம் தந்த
ஆயிரம் பேர் நாங்கள் வின் பண்ணிட்டோம். மாலில் இருக்கிற விளையாட்டு வந்து இதில் வச்சுருந்தேன் பாருங்க. நூறுரூவா காசு கட்டிட்டு இதில் வந்து டெடி எடுக்கிற மாதிரி அதை விளையாடுறதுக்கும் இதில் பாருங்க இவ்வளோ பேர் நிற்கணுமெண்டு. ஆனால் நாங்கள் அந்த வின் பண்ண ஆயிரத்தோட அப்படியே நாங்கள் போய் சந்தோஷத்தோட போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே எங்கால வரோம். அப்படி எங்கே பார்த்தாலும் சரி. அதில் அந்த ஐயா படிக்கிற பாட்டுக்கு வந்து என்ன அர்த்தம்னு சொல்லுவாங்க தெரியும்னு நினைக்கிறேன். பாட்டே நீ பாடிட்டாட்டா.
உங்களுக்கான நேரம்
கோல்பேஸ் பீச்சில் தான் நிற்கிறோம். எந்த பக்கத்தை பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எங்கே போகணும்னு தெரியல. அப்படி ஆக்கள் நிற்கிறோம். ஏதாவது ஒரு இவெண்ட் ஏதாவது செஞ்சு பார்ப்போம். அப்படியே வாங்க.
செஞ்சதுல ஆயிரம் ரூபாய் கிடைச்சது காணும். டான்ஸ் போட்டு விடு.
என்ன பாட்டு
பாட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோதான்.
இந்த பாட்டு தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. ஐயா அந்த தனி திறமைக்கே நீங்க பார்த்து ஒரு கமெண்ட் ஒன்று போட்டு விடுங்க.
ஹாய். ஓய் பாய் பாய். ட்ரெயின்ல டிரைவிங் செஞ்சுக்கிட்டு போறாங்க எல்லாம். ஏய்
இது என்னடா இது இப்படி சுத்துது?
மணி மாறிக்க சுத்துது. டேய் வீடியோ எடுக்கணும்டா.
டேய்
டேய்
கிட்ட போனா என்ன பையன் இஞ்சாலுவா? அப்படியே இது எப்படி சுத்துதாண்டு வர்றா? டேய்
பயங்கரமா சைனாவோட மோசமா இருக்குன்னு சொல்லுவாங்க.
எல்லாரும் விழுந்து வாருங்க. அதே இது அதே இவன் மாதிரி இங்கே வேறங்க என்ன ஒன்று பயங்கரமா இருக்கு.
குரோட மட்டும் பார்.
அப்படியே எல்லாரும் கத்துறாங்கடா, அப்படி பயம் போடா இது.
சத்தியம் இருக்கு.
இந்த லைன் எல்லாம் தாண்டி தான் நான் அப்படி லைனை பாடுறாங்க. இருந்து
ஐயாயிரத்துக்கு ஏன் பண்றோம், நடக்குதா என்னன்னு தெரியாம பாப்போம்.
விழுந்தா நல்லந்தான்,
விழுந்தா நல்லா.
அவசரம் இல்லை, மெதுவாரி என்ன நாலு இங்க இருக்க.
ஐயோ
அடுத்த இதுல இருந்து அப்படியே இதுல இருந்து இவ்வளோ லைன் ஒன்று போகுது பாருங்க. இவ்வளோ லைன் என்னத்துக்கு நிற்கணும்னு தெரியுமே. இந்த விளையாட்டு வந்து செய்யறதுக்காண்டி தான். பீச்சுக்கு முன்னுக்கு பாருங்க, இதில் வந்து எல்இடி லைட்டால் பெரிய கிறிஸ்மஸ் மரம் ஒன்று இதில் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுக்கணும். இந்த ரோட்டை பாருங்க, எவ்வளோ டிராஃபிக் உண்டு. இந்த டிராஃபிக்கால தான் வந்து நாங்கள். அதே மாதிரி அங்கே வந்து மாலை பாருங்க, ஒன் கோல் பெஸ்ட் மால் வந்து நல்ல க்ரௌடாக இருக்கும். இப்போ பார்ப்போம் வாங்க போய் கிறிஸ்மஸ் மரத்தை எல்லாம் பார்ப்போம். நல்ல வடிவாக டெக்கரேட் பண்ணி வச்சுக்கணுமா. பீச்சில் இருந்து அப்படியே நாங்கள் மால் பார்க்க வந்தோம். நாங்கள் வேற வழியில எங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்துட்டு என்னண்டா, மாலுக்கு வெளியில் வந்து அப்படி ஆக்கள் நிற்கிறோம். ஒரு லைனாக ஒரு முந்நூறு மீட்டர் லைன் வரும். அதில் வந்து கடைசியாக நின்று இப்போ ஒரு காவாசி இடத்தை தாண்டி இப்போ இதில் தான் நிற்கிறோம். மால் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. அப்படி லைனை பாருங்க அங்கால
ட்ரோன்ல தானே வருது. அங்க பாரு, இங்க பாருங்க.
அங்கால வந்து நத்த தத்தம் வந்து பறந்து வர.
Happy Christmas.
அங்கால வேற நாளைக்கு கிறிஸ்மஸ்ன்றதால அதில் வேறுங்க நத்தர் தாத்தாவை.
ட்ரோன் எவ்வளவு பெருசா இருக்கும் அங்க பாரு.
மால் உள்ளுக்கு நாங்கள் வந்துட்டோம். விரைக்க வந்து ஒரு பிளான் ஒன்று பண்ணிட்டு நாங்கள் என்ன பிளான்டா, மால் உள்ளுக்கு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வெளியில் போகலாமண்டு. ஆனால் நாங்கள் வந்ததே இந்த கியூவை தாண்டி ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வந்தாங்க. அவ்வளோ கியூ. என்ன இல்லை இல்லை கீழே போய் அப்படியே நடந்து போகலாம், படியால் போகலாம்.
லிஃப்ட்டுக்கு போவோம்.
முன்னுக்கு முன்னுக்கு கீழே தான் வந்து அந்த பெரிய மரம் வந்து இதில் டெக்கரேட் பண்ணி வச்சுக்கணும். பார்ப்போமா? இதில் பாருங்க, இதில் வந்து எவ்வளோ இது டெக்கரேட் பண்ணி வச்சுக்கணும் ஒன்று பாருங்க, அப்படி இருக்குன்னு. முதலாவது மாடிக்கு போகிறோம். வாய் மேலே வந்து வேறங்க எந்த பெரிய ஒரு டெக்கரேட் இதை காட்டி தொங்க விட்டுங்க. இந்த இடம் தான் மெயினான இடம். இந்த இடத்த பார்க்க போய் தான் இவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம். முன்னுக்கு போயிடலாம். அது போல மரத்துக்கு உயரத்தை பாருங்க. இந்த வந்து கீழே இருந்து ரெண்டாவது ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க எவ்வளோ பேர் நிற்கணுமாண்டு.
செல்ஃபி அடிப்போம் வா.
மாலுக்கு மேலே மொட்டை மாடிக்கு நாங்கள் வந்துட்டோம். மேலே பாருங்க, இதில் வந்து இருக்கிறதுக்கு நிறைய இடம் இல்லாமல் இருக்குது. அதே தான் இருக்கிறோம். ஏனென்னா நடந்து வந்து அப்படி களைச்சி போனோம்.
இப்ப லிஃப்ட்ல கீழே போறோம்.
மேலே எல்லா இடம் பார்த்துட்டு அப்படியே கீழே போகிறோம். எந்த இடத்த சுற்றி பார்க்கணும்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா அப்படி எல்லா இடம் நல்லா இருக்கு.
எல்லா இடமும் கலர்ஃபுல்லா இருக்கு. இதுக்கு நாங்க என்ன செய்யறது?
ஆக்களை பாருங்க, ஆக்கள் வந்து குறையவே இல்லை, வந்தோண்டே தான் நிற்கணும். எதுக்கு இதில் கிரௌடை பாருங்க, இருநூறு மீட்டர் அளவுக்கு தான் கிரௌட் கூட. மால்ல இருந்து வெளியில் வந்துட்டோம். உள்ளுக்கு வந்து ஆக்கள் வந்தோடனே நிற்கிறோம். அதால் வந்து இடங்களை சுற்றி பார்க்கல, இப்படி வெளியில் வந்துட்டோம். இப்படி இந்த இடத்த பார்த்துட்டு போவோம் பாருங்க. எங்களை எல்லாம் நிறைய கடையில் இதுக்கெல்லாம் போட்டிருக்கணும். அதே மாதிரி இதில் ஸ்பெஷல் என்னென்னா இந்த வடை தான். அடுத்து எங்காலையும் பாருங்க வடை கடை.
அதே மாதிரி இங்கே எல்லா பக்கமும் வடக்கடை தான் மெயினாக வச்சு பிஸ்னஸ் செய்யணும். இந்த லைனுக்கு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. நேரம் சரியாக ஒரு பத்தரை ஆகுது. பத்தரைக்கு ஆக்களை பாருங்க. விடிய விடிய இங்கே வந்து ஆக்கள் தான் அனுப்பிடுவோம். ஏன்னா வந்து பெருநாள்ன்றதால. நடந்து ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நடந்து ஏழு அமையிலே போட்டுதோ. பீச்சுக்கு முன்னுக்கு ஒரு ஒன்றை கொண்டு வந்து வேண்டாங்க. நூற்றி எழுபது ரூபா. நல்லா இருக்குது. அப்படியே குடிச்சோன்னு முன்னுக்கு பீச்சை பார்த்து நிற்கிறோம். அதை விட நல்லா இருக்குது. இருபத்தஞ்சாந்தேதி நாளைக்கு ஆக போகுது. என்ன ஒரு பிரச்சனையாண்டா, இப்போ இதுலேருந்து நாங்கள் சேர்ச்சுக்கு வந்து போயிடலாம். இப்போ போய் நான் நேரம் பிரச்சனை ஆகுது. டிராஃபிக் வேறு. டிராஃபிக்கில் வந்து நாங்கள் போகிறதா இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட அந்த இடத்துக்கு போகிறோம்டா. அப்படி டிராஃபிக். இந்த இடத்துல நடந்து போகவே கஷ்டமாக இருக்குது. பாப்போம், அந்த கோயிலுக்கு நாங்கள் தேவாலயத்துக்கு நாங்கள் போனால் நான் வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். பீச்சுக்கு முன்னுக்கு பாருங்க, பாம்பு வித்து எல்லாம் கிடக்கு. வேலை கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் பாம்பு நேரில் கிட்ட பார்த்துருக்கீங்களா எப்படி இருக்கு? அதில் வந்து மலை பாம்பு வந்து அந்த அண்ணா களத்தில் போடுறாரு பாருங்க. எந்த இடத்த பாருங்க. இது வந்து சங்கரிலா ஹோட்டலுக்கு முன்னுக்கு ஒரு முன்னுக்கு வந்து இது வந்து வச்சிருக்கணும். எல்லாரும் இதுக்கு வந்து எல்லாரும் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து நிற்கிறோம். அதே மாதிரி முன்னுக்கு பாருங்க, கிறிஸ்மஸ் தாத்தாவை மானின் உருவத்தில் எல்இடி லைட்டில் செஞ்சு அப்படியே இதில் பாருங்க முன்னுக்கு Srilanka இதில் வந்து எல்இடி லைட்டால் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கீங்கன்னா இதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்து வந்தீங்கன்னா. அப்படியே இங்காலி பக்கம் வந்து மரங்களை பாருங்க. தென்னை மரத்தில் வந்து எல்இடி லைட் வந்து கட்டியிருக்கீங்கன்னா.
இருப்போமே.
பிஓசி பேங்க் இது. பிஓசி பேங்கை பாருங்க. அதே மாதிரி முன்னுக்கு கிங்ஸ்பெரி ஹோட்டல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொழும்புல இருக்கிற மிக பிரபல்யமான ஹோட்டல் தான். இங்கே வந்து பாருங்க, கிறிஸ்மஸுக்கு வந்து எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நல்லா இருக்குது. கன நேரமாக இதுலேயே இருந்தே பார்த்துட்டோம். அப்படியே அங்கால என்னென்ன இடம் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உண்மையாக நல்லா இருக்கு. பார்லிமெண்ட்ல பாருங்க எப்படி இருக்கண்டு. நல்ல ஃபோக்கஸ் லைட் வந்து எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. அது வந்து லேசர் லைட்னு சொல்லிக்கணும். கண்ணுக்கு ஊத்திடும் போல.
பாராளுமன்றத்தை பார்க்க மாட்டீங்க. லைட் வெளிச்சமா பிரகாசமா மின்னுது. இன்னும் கொஞ்ச நாள்ல Srilanka வும் அப்படி பிரகாசமா மின்னும். நல்லபடி அமையும்.
நத்தாரின் மகிமையை நம்புங்கள். இப்போ நல்லா இருக்கு லைட்டு. டேய் டேய் எப்படி இருக்கு?
மணி மாதிரி இருக்கு, மணி மணி ரத்னம்.
எல்லாருக்கும் நத்தார் தின வாழ்த்துக்கள். லைட்டை பாருங்க, லேசர் லைட்டை எப்படி அடிக்குது, நல்லா இருக்கு. மாலுக்கெல்லாம் போனாங்க, க்ரௌடை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. ஏண்டா பக்கத்துல இந்த ஃப்ரெண்ட் படின்னு சொல்லுவாங்க பாருங்க அப்படின்னு.
நெருப்புத்தனமான க்ரௌடு. உள்ளுக்கு போகவே எங்களுக்கு ஒன்றரை ஓவர் ஆயிடுச்சு. அங்கேருந்து வெளியே வர ரெண்டு ஓவர்.
ஆனா நல்லா இருந்தது இந்த டைம் வந்து பார்க்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நத்தார் தின வாழ்த்துக்கள். நிறைய இடமா எல்லாம் நடந்து திரிஞ்சு பார்த்து பார்த்தாயோ காலே நோவு வலிக்கிட்டுது. அப்படி அங்கே நல்ல இதாக வந்து எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் நம்ம கொழும்புல வந்து. இந் இந்த வருஷம் தான் நான் கொழும்புக்கு இப்படி கிறிஸ்மஸுக்கு நான் வந்தேன். உண்மையாக நல்லா இருந்தது. நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தார்கள் வந்து வீடியோவில் பாருங்க எப்படி இருக்குமெண்டு. உண்மையாக நேரில் பார்க்கவுமே நல்லா இருந்தது. இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.